வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
உலக பெருங்கோடீஸ்வரர்கள் பட்டியலில் முதல் 10 இடங்களிலிருந்து சறுக்கினார் ரிலையன்ஸ் உரிமையாளர் முகேஷ் அம்பானி. HCL நிறுவனத்தை சேர்ந்த ரோஷினி நாடார் உலகின் 5வது பெருங்கோடீஸ்வர பெண்மணி என்ற நிலையை எட்டி சாதனை. எலான் மஸ்கின் உறுப்பினர் பதவி பறிக்கப்படாது என அறிவித்தது பிரிட்டன் ராயல் சொசைட்டி. அறிவியலுக்கு எதிரான கருத்துக்களை எலான் மஸ்க் கொண்டிருப்பதாக 3500 விஞ்ஞானிகள் கருத்து. தமிழ்நாட்டில் கோடைக்கால மின் தேவைக்காக 6000 மெகாவாட் மின்சாரத்தை கொள்முதல் செய்ய ஒப்பந்தம் கோரப்பட்டுள்ளதாக மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தகவல். கடந்த 5 ஆண்டுகளாக நிறுத்தப்பட்ட இந்தியா சீனா நேரடி விமான சேவைகளை மீண்டும் தொடங்குவது குறித்து இரு நாட்டு வெளியுறவுத்துறை அதிகாரிகள் ஒப்புதல். இந்தியா சீனா உறவை மேம்படுத்த பெய்ஜிங்கில் தொடரும் பேச்சுவார்த்தைகள். வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் கார்களுக்கு 25% வரி விதிக்கப்படுவதாக ட்ரம்ப் அறிவிப்பு. அமெரிக்க பொருளாதார மற்றும் தொழில்துறையை ஊக்குவிக்கும் நடவடிக்கை எனவும் விளக்கம். PM Shri பள்ளிகள் திட்டத்தை ஏற்காத மாநிலங்களுக்கு நிதி நிறுத்தம் நியாயமில்லை என நாடாளுமன்ற நிலைக்குழு கருத்து. மாநில அரசுகளுடன் பேச்சு நடத்தி முன்னுரிமை அடிப்படையில் நிலுவைத் தொகையை விடுவிக்க வலியுறுத்தல். தென்னிந்தியா முழுவதும் LPG tanker lorry உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். LPG tanker lorry உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகளுடன் எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் இன்று மாலை பேச்சுவார்த்தை. பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க வரும் பிரதமரை கடலோர காவல்படை வீரர்கள் வரவேற்க ஏற்பாடு. கப்பலில் நின்றவாறு கையில் தேசிய கொடியுடன் வரவேற்கும் கண்கவர் ஒத்திகை நிகழ்ச்சி. கல்வான் பள்ளத்தாக்கு மோதலால் பாதிக்கப்பட்ட உறவை மீண்டும் கட்டியெழுப்ப இந்தியாவும் சீனாவும் பணியாற்றுகின்றன. பதற்றமான நிலையில் உள்ள உறவு இருதரப்பிற்கும் உதவாது என்றும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கருத்து. திருவாரூர் வாசன் நகரில் நள்ளிரவில் சிலர் நாய்களை கட்டையால் அடித்து கொடூரமாக கொன்று வண்டியில் ஏற்றிச் சென்றனர். அடையாளம் தெரியாத 10 பேர் மீது வழக்கு பதிவு செய்து தேடி வரும் போலீசார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.